வணக்கம் நண்பர்களே, லைஃப் டிராப்ஸ்க்கு மறுபடியும் உங்களை அன்போட வரவேற்கிறோம். உங்க மனதின் ஆழங்களை ஆராய்ந்து அதுக்குள்ளே இருக்கும் மறைந்த சக்திகளை வெளிப்படுத்தும் இந்த சேனலில் இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப வித்தியாசமான டாபிக்கே பார்க்க போறோம். தலைப்பு கேட்கும்போதே சற்றே குளிர்ந்த அச்சம் வரும். ஆறு இருண்ட உளவியல் ரகசியங்கள், ஒருவரை உங்களின் கட்டுப்பாட்டுக்குள் எப்படி செலுத்துவது. நண்பர்களே, இது ஒண்ணுமே காமெடி இல்ல. எல்லாரும் நல்லவன் மாதிரி மட்டும் இருந்து வாழ்க்கையில வெல்ல முடியாது. சில சமயங்களில் கொஞ்சம் Dark psychology தெரிஞ்சிருக்கணும். இதுல நாம கற்றுக் கொடுக்கறது யாரையும் பாழாக்குறதுக்காக இல்ல, உங்களை பாதுகாத்து கொடுக்கவும் உங்க வலிமையை வெளிப்படுத்தவும். சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? முதலாவது ரகசியம் ஃபியர் ஆஃப் சைலன்ஸ், மௌனத்தின் பயம். ஒருத்தரை கையாளுறதுக்கான எளிமையான ஆயுதம் மௌனம்தான். நீங்கள் ஒரு முக்கியமான உரையாடலின் நடுவில் திடீரென அமைதியாகி விடுங்க. ஒரு வார்த்தையும் சொல்லாம, சிரிக்காம, பார்த்து கூட இல்லாம. இந்த வெற்றிட சைலன்ஸ் அவங்களோட மனசுக்குள்ள ஒரு அச்சத்தை கட்டாயம் உண்டாக்கும். என்ன பிழை, ஏன் பேசலைன்னு தங்களை தங்களே சந்தேகப்பட ஆரம்பிப்பாங்க. இரண்டாவது ரகசியம் சடன் டிஸ்டன்ஸ், திடீர் தூரம். ஒருவரிடம் அதிக நெருக்கமாக இருந்து அடுத்த நொடி எந்த சிக்னலும் சொல்லாம விலகிடுங்க. அவர்கள் உங்களை அடைய முடியாம தவிக்க ஆரம்பிப்பாங்க. மனதில் ஒரு வாய்டு உருவாகும். இந்த அன்பிரடிக்டபிலிட்டி தான் அவர்களை உங்க பாதையில் நடக்க வைக்கும். மூன்றாவது ரகசியம் ஹாஃப் ரிவேல், அரை தகவல். இது சைக்காலஜியின் செம்ம டாக்டிக்கல் மூவ். ஒருவரிடம் முழு தகவலையும் சொல்லாமல் பாதியிலேயே நிறுத்துங்க. அந்த அரைமுறை சொல்லாமலே நிறுத்தும் கேப் தான் அவர்களை ரெஸ்ட்லெஸ் ஆக்கி உங்களை தேடி வர வைக்கும். அவர்கள் உங்களைத் தவிர வேறு எங்கும் பீஸ் கிடைக்காது. நான்காவது ரகசியம் ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டேர், தந்திர பார்வை. பார்வை ஒரு பெரிய ஆயுதம். எந்த வார்த்தையையும் சொல்லாமல் அவர்களோட கண்களில் நிதானமாக நீண்ட நேரம் பார்த்து கொண்டே இருங்க. மனுஷ மனசு இதை பவர் சிக்னல்னு டீகோட் பண்ணும். இப்படி ஸ்டேர் பண்ணும்போது அவர்களின் கான்ஃபிடன்ஸ் தானாக உடையும். ஐந்தாவது ரகசியம் டிலைட் ரியாக்ஷன், தாமதமான பதில். யாராவது உங்களை ப்ரொவோக் பண்ணினாலோ மேனிப்புலேஷன் பண்ணினாலோ உடனே ரியாக்ட் ஆகாதீங்க. ஸ்லோவா, கால்குலேட்டடா, டிலேடா ரியாக்ட் ஆகுங்க. அந்த வெயிட்டிங் பீரியட்ல தான் எதிரி நிச்சயம் பயம், கில்ட், கன்ஃபியூஷன்ல விழுந்துடுவாங்க. ஆறாவது ரகசியம் வாக் அவே மாஸ்டரி, விலகிச் செல்லும் சக்தி. எல்லாவற்றிலும் இறுதி ஆயுதம் இதுதான். பேசிக் கொண்டிருக்கும்போது யாரோ உங்களை டாமினேட் பண்ற மாதிரி தோணும்போது ஒரு வார்த்தையும் சொல்லாமல் திடீரென விலகிச் செல்வது. அந்த இன்கம்ப்ளீட்னஸ், அந்த மிஸ்ட்ரி, அந்த போல்ட் ஆக்ட் அவர்களின் மனசுக்குள்ளே மிகப்பெரிய பயத்தை விதைக்கும். நண்பர்களே, இந்த ஆறு இருண்ட உளவியல் ரகசியங்கள் யாரையாவது காயப்படுத்துவதற்காக அல்ல, உங்களை காப்பாற்றவும் உங்க கட்டுப்பாட்டை நிலைநிறுத்தவும் தான். எப்பவுமே நினைவில் வைங்க, அறிவுதான் சக்தி. இந்த பவரை எங்கே எப்படி யூஸ் பண்ணணும்னு நீங்க தான் தீர்மானிக்கணும். இது மாதிரியான ஆழமான சக்தி வாய்ந்த உளவியல் இன்சைட்ஸை தெரிஞ்சிக்க உடனே life drops யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான ரகசியங்களோட சந்திப்போம்.